சர்வதேச கிரிக்கெட் போட்டியில அதிகப்படியான செஞ்சுரி அடித்த நபர்களை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ அதாவது T20, ODI, test இது எல்லாத்தையும் சேர்த்து எவ்வளவு செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காங்க, யார் முதலாவது இடத்துல இருக்காங்க தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி தெரியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். சர்வதேச கிரிக்கெட்ல அதிகப்படியான செஞ்சுரியை யார் அடிச்சிருக்காங்க, எந்த நாடெல்லாம் முதன்மையான இடத்துல இருக்காங்க, எந்த நபர்லாம் முதன்மையான இடத்துல இருக்காங்கன்ற தகவலை பார்க்கலாம். ஸோ அதிகப்படியான செஞ்சுரி அடித்த இடத்துல 10வது இடத்துல கூடியது ஆஸ்திரேலியாவை சேர்ந்த டேவிட் வார்னர். டேவிட் வார்னரை தெரியாதவங்களுக்கு இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா கலகலப்பான மனுஷன். டேவிட் வார்னர் பார்த்தீங்கன்னா அந்த மூன்று ஃபார்மேட்லயும் சிறப்பாக விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் சொன்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இவர் 10வது இடத்துல இருக்காரு. இவர் மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 49 செஞ்சுரி வந்து வாரி குவிச்சிருக்காரு. இதனாலதான் இவர் 10வது இடத்துல இருக்காரு. இவரோட கிரிக்கெட் காலகட்டம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 2009ல தான் வந்து பாத்தீங்கன்னா இவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. 2023 வரைக்கும் இப்போ கரண்ட்லி 2024 இவர் பிளே பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இவரோட கிரிக்கெட் வரலாற்றுல 49 செஞ்சுரி வந்து வாரி குவிச்சிருக்காரு மனுஷன். வார்னருக்கு முன்னதா 9வது இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜோ ரூட். இவர் வந்து இங்கிலாந்து டீமை சேர்ந்தவர். இப்போ மனுஷன் கலக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 50 செஞ்சுரி வந்து எல்லா ஃபார்மேட்லயும் சேர்த்து இவர் 50 செஞ்சுரி வந்து அடிச்சு வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இவரோட கிரிக்கெட் கேரியர் பாத்தீங்கன்னா 2012ல இருந்து 2024 இப்போ கரண்ட்ல வரைக்கும் இவர் இருக்காரு. எல்லா ஃபார்மேட்லயும் விளையாடக்கூடிய ஒரு சிறந்த பேட்ஸ்மேன் அப்படின்னு சொன்னா அதுல மாற்று கருத்து இல்லை. இங்கிலாந்து அணியின் ஒரு பெரிய தூண் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான் ஜோ ரூட். ஸோ கிட்டத்தட்ட 50 செஞ்சுரி வந்து ரெக்கார்டா வச்சிருக்காரு. எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் டீமை சேர்ந்த பிரையன் லாரா. பிரையன் லாரா அப்படின்னு அந்த பேரை சொன்னாலே ஒரு காலகட்டத்துல எல்லா டீமும் வளரும். ஏன்னா அந்த அளவுக்கு மனுஷன் செம்மையா பேட்டிங் போனோம், அப்படி மாஸ் பேட்டிங்கா இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் இவர். அனல் பறக்கும் மேட்சை வந்து இவர் அடியில பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு பால் போட கொஞ்சம் அச்சப்படுவாங்க போலர்கள்லாம் அந்த காலகட்டத்துல. இப்ப இருக்கிற 2K கிட்ஸுக்கு இவர் அதிகமா தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனா இவர் தரமான பேட்டர் அப்படின்னு சொன்னா எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பிரையன் லாரா வந்து பாத்தீங்கன்னா ஓடிஐ டெஸ்ட் இது மட்டும் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இவரோட கேரியர்ல வந்து பாத்தீங்கன்னா T20 match இல்ல. ஸோ சர்வதேச T20 match இவர் விளையாடல. ஸோ அதனால விளையாடாம இது அதை விளையாடாமையே அவர் வந்து பாத்தீங்கன்னா 53 செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இவரோட பீரியட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 1990ல இருந்து 2007 வரைக்கும் தான் மனுஷன் வந்து விளையாடிருக்காரு. இந்த காலகட்டத்துல தான் 53 செஞ்சுரியை தரமா பதிவு பண்ணியிருக்காரு. அதிகப்படியான செஞ்சுரி அடித்த இடத்துல ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய நபர் மகேலே ஜெயவர்தனே சொல்லுவாங்க. ஸ்ரீலங்கா பிளேயர் இவரு. மகேலே ஜெயவர்தன் பாத்தீங்கன்னா 3 தர போட்டியில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 54 செஞ்சுரி வந்து மனுஷன் அடிச்சு வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இவரோட கேரியர் பாத்தீங்கன்னா 1997ல இருந்து 2015 வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவரோட கேரியர்ல அந்த அணிக்கு வந்து சிறப்பான பங்காற்றினாலும் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. மகேல ஜெயவர்தனை வந்து பிடிக்காத ஆளே இருக்க முடியாது ஸ்ரீலங்கால. ஸ்ரீலங்கா மட்டும் இல்ல, வேர்ல்டு லெவல்ல பாத்தீங்கன்னா இவருக்கு தரமான ஒரு பேட்டர். ஏன்னு கேட்டீங்கன்னா நிதானமாக விளையாடக்கூடிய பேட்டர். அதிரடி தேவையானத்துல அதிரடி காட்டுவார், நிதானமா ஆடக்கூடியது நிதானமா ஆடுவார். அவர் அணியை வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வழிநடத்தி வெற்றி பெற வைக்கிறதுல சிறப்பான பங்காற்றியவர் அப்படின்னு சொல்லலாம். அதிகப்படியான செஞ்சுரி எடுத்த இடத்துல ஆறாவது இடத்துல கூடிய நாடு பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா. அந்த அணியை சேர்ந்த ஹாசிம் ஆம்லா. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனரா வந்து களத்துல இறங்குவாரு. ஓப்பனர்ல எந்த இடத்துல இவர் எந்த டவுன்ல இறங்கினாலும் இறக்கலாம். ஆனா இவர் ஓப்பனரா இறங்கிட்டா சொன்னா செம்ம அடி அடிப்பார் மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங், நிதானத்தோட ஆடக்கூடிய அதிரடி பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவருடைய செஞ்சுரி எவ்வளவு கேட்டீங்கன்னா 55 செஞ்சுரி வந்து பாத்தீங்கன்னா அந்த 3 தர போட்டியிலும் அடிச்சு வந்து மனுஷன் வாரி தள்ளிருக்கான்னு சொல்லலாம். இவரோட கேரியர் பாத்தீங்கன்னா 2004ல இருந்து 2019 வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்காக விளையாடினாரு. சவுத் ஆப்பிரிக்கா அணியோட ஒரு நம்பகத்தன்மையுள்ள ஒரு பேட்ஸ்மேன் அப்படின்னு சொன்னா அது ஆம்லா தான். ஏன்னா எப்ப நின்று விளையாடணுமோ அப்ப நின்று விளையாட ஒரு மனுஷன், எப்போ அதிரடியா விளையாடணுமோ அப்ப அதிரடியா விளையாடுவார். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர். இவர் இல்லாத அந்த அணிக்கு ஒரு பெரிய வந்து பக்கபலமா இல்லாத ஒரு காரணமா பார்க்கப்படுது. அதிக 100 அடித்த சர்வதேச போட்டியில வீரர்கள் யாருன்னு கேட்டா அஞ்சாவது இடத்துக்குரிய வீரர் ஜாக் கலீஸ். கலீஸை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் சொல்லலாம். ஓப்பனிங் பேட்டரா வருவாரு, ஓப்பனிங் ஸ்பேஸும் போடுவாரு. ஒரு பெரிய ஆல்ரவுண்டர். இந்த லிஸ்ட்லயே நம்ம 100 பார்த்த லிஸ்ட்லயே பெரிய ஆல்ரவுண்டர் கேட்டா அது ஜாக் கலீஸ் தான். அந்த அளவுக்கு தரமான ஒரு பேட்டர் சொன்னா எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. இவரோட செஞ்சுரி எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 62 செஞ்சுரி மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா அந்த 3 தர போட்டியும் சேர்த்து 62 செஞ்சுரி அடிச்சு வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 1995ல இருந்து 2014 வரைக்கும் இவர் வந்து கிரிக்கெட் வாழ்க்கையில இருந்திருக்காரு. இவரோட கேரியர்ல இவர் அடிச்ச அதிகபட்ச செஞ்சுரி தான் இந்த 62 செஞ்சுரி. அதிக செஞ்சுரி அடித்த இடத்துல நாலாவது இடத்துல கூடிய நபர் பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா டீமை சேர்ந்த குமார சங்கக்காரா. இவரை தெரியாத ஆளே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பேட்டர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் பேட்டரு. ஆனா செம்மையா பேட் பண்ணுவோம். அப்படி இவர் இறங்கிட்டாரு சொன்னா மேட்சே இல்லை. இவர் இருக்கிற வரைக்கும் எதிரணிக்கு கொஞ்சம் பயமாவே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா நின்று ஆடி மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவோம் அப்படி. இது மட்டும் இல்லாம அந்த அணியின் ஒரு சிறந்த கேப்டனாகவும் வந்து இவர் ரொம்ப காலம் இருந்தாரு. இவர் 3 தர போட்டியில சேர்த்து 63 செஞ்சுரி வந்து வாரி குவிச்சிருக்காரு மனுஷன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2000ல இருந்து 2015 வரைக்கும் தான் இவர் பிளே பண்ணியிருக்காரு. இந்த 15 ஆண்டுகால கிரிக்கெட் வரலாற்றுல கிட்டத்தட்ட 63 செஞ்சுரி வந்து வாரி குவிச்சிருக்காரு 3 தர போட்டியில சேர்த்து. இதனாலதான் குமார சங்கக்காரன் நான்காவது இடத்துல இருக்காரு. அதிக செஞ்சுரி அடிச்ச இடத்துல மூன்றாவது இடத்துல கூடிய ரிக்கி பாண்டிங், ஆஸ்திரேலியாவோட வெற்றிகரமான ஒரு நம்பகத்தன்மையான கேப்டன் அப்படின்னு சொல்லலாம். அதிகப்படியான வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுத்த கேப்டன் அப்படின்னு சொல்லலாம். இவரோட செஞ்சுரி எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 71 செஞ்சுரி மனுஷன் வாரி குவிச்சிருக்காரு. ஸோ இதுல செஞ்சுரி சொல்லும் போதே நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங் அப்படின்னு சொல்லலாம், தரமான ஜாம்பவான் அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து பாத்தீங்கன்னா களத்துல வந்துட்டாலே இவர் வந்து பிளே பண்றது ஆரம்பிக்கிறது ஷேர் ஆட்டோ போல இருக்கும். ஆனா இவர் முடிக்கும் போது புல்லட் ட்ரெயின் மாதிரி மேட்சை வந்து முடிப்பா அப்படி. அந்த அளவுக்கு மேட்சை விறுவிறுப்பா எடுத்துன்னு போயிட்டு மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவோம் அப்படி. அந்த அளவுக்கு அந்த டீம்ல ஒரு நம்பகத்தன்மையான பேட்டிங் அப்படின்னு சொன்னா ரிக்கி பாண்டிங். இவர் இப்ப இருக்கிற 2K கிட்ஸுக்கு அதிகமா தெரிய வாய்ப்பு இல்லை, சில பேர் தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா இப்ப இருக்கிற நம்ம இந்தியாவோட IPL டீமுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெல்லி டீமோட கோச்சா தான் இவர் இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் சொன்னா எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கிட்டத்தட்ட 71 செஞ்சுரியை பதிவு பண்ணி வச்சிருக்காரு. இதனாலதான் ரிக்கி பாண்டிங் மூன்றாவது இடத்துல இருக்காரு. அதிகப்படியான செஞ்சுரி அடிச்ச இடத்துல ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு இந்தியா தான். இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்த்த அந்த நபர் நம்ம விராட் கோலி, கிங் அப்படின்னு, கிங் கோலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 செஞ்சுரி அடிச்சு வச்சிருக்காரு மனுஷன். இவர் தான் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய அதிகப்படியா செஞ்சுரி அடித்த நபரா பார்க்கப்படுறாரு. அதுவும் நம்ம இந்தியா இந்த டாப் 2ல இருக்கிறதுக்கு காரணமே விராட் கோலி தான். இப்போ இந்த லிஸ்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்த லிஸ்ட்லயே இப்போதைக்கு கரண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பிளேயரு, அதுலயே பாத்தீங்கன்னா அதிகப்படியா செஞ்சுரி அடிச்சிருக்கக்கூடிய ஒரு பிளேயருன்னு கேட்டா அது நம்ம கிங் கோலி தான். ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவரோட 2008ல இருந்து 2023, இப்ப 2024 இவர் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. இவரு வந்து பாத்தீங்கன்னா இவரோட அந்த 3 சர்வதேச போட்டிகள்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியா ரன் அடிச்ச இடத்துல இவர் இருக்காரு. எல்லா இடத்துலயும் இவரோட சாதனை வந்து ஒரு ஒரு கட்டமா இவர் சாதனை வந்து ஃபில்அப் பண்ணிட்டே வராரு, ஒவ்வொருத்தையும் தாண்டிக்கிட்டே வராரு. அடுத்து இவர் முதலிடத்துக்கு போறதுக்கும் வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. ஆனா ட்ரை பண்ணாருன்னா கண்டிப்பா இவர் ஃபர்ஸ்ட் இடத்துக்கு போக முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான பேட்டர், இந்தியாவின் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். இவர் 40+ அப்படின்னா இந்தியா வின் பண்றோம் அப்படின்றது ஒரு காலத்துல ட்ரெண்டிங்கா வந்து பாத்துக்கோங்களேன். அதிகப்படியான செஞ்சுரி அடிச்ச இடத்துல முதலாவது இருக்கக்கூடியவர் நம்ம இந்தியாவை சேர்ந்த, நம்ம இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து தந்த, நம்ம இந்தியாவுக்கு மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் பெருமை சேர்த்த கிரிக்கெட் கடவுள் அப்படின்னு அழைக்கக்கூடிய சச்சின் டெண்டுல்கர். ஸோ சச்சின் டெண்டுல்கரை தெரியாத யாருமே இருக்க முடியாது. இப்படிப்பட்ட மாஸ்டர் பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க, மாஸ்டர் கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு காலகட்டத்துல இவர் வந்தாலே இவர் இல்லைன்னா இந்தியாவே இல்லை அப்படின்ற 11 பேர் சொல்லுவாங்க. 11 பேர் கிடையாது, ஒரே ஆள் தான் இந்தியாவில பிளே பண்ணுவாங்க, அதுதான் சச்சின் டெண்டுல்கர். இவர் இல்லைன்னா இந்தியாவே இல்லை அப்படின்னு சொன்னா எந்த விதமான மாற்று கருத்துமே இருக்காது. இதுக்கு எதிர்ப்பு கூட யாரும் தெரிவிக்க மாட்டேங்கன்னு சொல்றேன். அந்த அளவுக்கு ஒரு காலகட்டத்துல கிரிக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா கடவுளா பார்க்கப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இவர் அடிச்ச செஞ்சுரி எவ்வளவு கேட்டீங்கன்னா 100 செஞ்சுரி, அதாவது எல்லா தர போட்டியும் சேர்த்து 100 செஞ்சுரி வாரி குவிச்சிருக்காரு மனுஷன். இவரும் வந்து பாத்தீங்கன்னா T20 match விளையாடிருக்காரு, ஆனா செஞ்சுரி அடிக்கல. இவர் ஓடியே டெஸ்ட் இது ரெண்டுத்தையும் சேர்த்து மட்டுமே 100 செஞ்சுரி வந்து அடிச்சு வச்சிருக்காரு மனுஷன். 1989ல ஆரம்பிச்சு 2013 வரைக்கும் பாத்தீங்கன்னா இவரோட இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இவரோட பெரிய குறையா பார்க்கப்படுது. இவர் உலகத்தின் கிரிக்கெட் ஜாம்பவான், கிரிக்கெட் கடவுள் அப்படின்னு என்று அழைக்கக்கூடிய சச்சின் டெண்டுல்கர் இருக்கக்கூடிய டீம் ஒரு முறை கூட வேர்ல்டு கப்பு வின் பண்ணல. அதாவது இவர் வந்ததுல இருந்து இவர் முடிகிற வரைக்கும் அப்படின்ற ஒரு குறையாவே இருந்துச்சு. 2011ல பாத்தீங்கன்னா வேர்ல்டு கப் நடக்கும் போது அந்த அணியில சச்சின் டெண்டுல்கர் இருந்தார். கண்டிப்பா இவருக்கு வெற்றி கோப்பையை எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மகேந்திர சிங் தோனி தலைமையிலான இந்திய அணி இருந்தது. அப்போ மகேந்திர சிங் தோனி, விராட் கோலி, ரோஹித் சர்மா, யுவராஜ் சிங், பெரிய பெரிய எல்லா ஜாம்பவான்களும் இருந்தாங்க. நீங்க கேள்விப்படுற எல்லா ஜாம்பவானும் இருந்து சச்சினை வச்சு அந்த வேர்ல்டு கப்பை எடுத்து கொடுத்து அந்த ஆசையை வந்து நிவர்த்தி பண்ணாங்க. இப்படி கிரிக்கெட் கடவுளா பார்க்கக்கூடிய சச்சின் டெண்டுல்கர் தான் அதிக செஞ்சுரி எடுத்த முதலாவது இருக்காரு. இவரோட செஞ்சுரி ரெக்கார்டை யாருன்னா பீட் பண்ணும் அப்படின்னு நினைச்சா அது கிங் கோலியாக்கு மட்டும்தான் சான்ஸ் இருக்கு, வேற யாருக்குமே அந்த சான்ஸ் இல்லை.
ஸோ இவர் தான் ரெண்டாவது இடத்துல 80 செஞ்சுரி அடிச்சு வச்சிருக்காரு. முதல் இடத்துல இவர் 100 செஞ்சுரி, இன்னும் 20 செஞ்சுரி தான் இருக்கு. இந்த 20 செஞ்சுரி இருக்கக்கூடிய இந்த கேரியர்ல கிங் கோலி அடிச்சா அதையும் வந்து முட்டிட்டு முதலாவது இடத்துக்கு போகலாம். ஸோ டாப் 2 பார்த்தீங்கன்னா இந்தியா தான் இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை, அதை அழிக்கவும் முடியாது. இனிமே அது மாதிரி ஒரு சான்ஸும் கிடைக்காது. இந்த ரெக்கார்டை பீட் பண்ண யாருமே இல்லை அப்படின்னு சொன்னா எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா உலக கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியான செஞ்சுரி அடிச்ச நபர்கள் யார் அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிற மாதிரி உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.